சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது பாலியல் புகார் எழுந்த நிலையில் அதற்கான ஆதாரங்கள் இல்லை என்று தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ள நிலையில் தற்போது சத்தியம் தொலைக்காட்சியில் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அதில் குறிப்பாக வழக்கறிஞர்களிடம் பேசிய போது போஸ்கோ வழக்கிற்கு தேவையான வலுவான ஆதாரங்கள் இல்லை என்ற தகவல் வெளியாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விவாகரத்து வழக்கின் எதிரொலியாக இந்த பாலியல் வழக்கு ஜோடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜான் ஜெபராஜின் லீகல் டீம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. மேலும் சில அரசியல் தலையீடுகளின் காரணமாக இந்த வழக்கில் ஜான் ஜெபராஜ் சிக்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. மேலும் புகார் கொடுத்து விசாரித்து விடப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் மீண்டும் புகார் கொடுத்து நடவடிக்கை ஏன் என கேள்விகள் எழுந்துள்ளதாகவும் தற்போது சத்தியம் தொலைக்காட்சியில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமல்லாமல் முன்ஜாமீன் காரணமாகவே அவர் தலைமறைவாக இருந்ததாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போது சத்தியம் தொலைக்காட்சியில் வெளியாகியுள்ள இந்த தகவல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தகவலை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எங்களோடு இணைந்து பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.